ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். 150 கிராம் ஜவ்வரிசி மிக்சிங் பவுலில் போட்டுடலாம். நான் மாவு ஜவ்வரிசி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ 2 தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ 2 தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் அரை மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக சீக்கிரமாக நமக்கு ஜவ்வரிசி வேகும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு அரை லிட்டர் பால் ஊற்றி பால் நல்லா காய வச்சுக்கலாம். பால் நல்லா திக்காக காஞ்சி வரட்டும். இப்போ இந்த காஞ்ச பால்லேருந்து 1.5 கரண்டி பால் எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ ஒரு கரண்டி ஊற்றியாச்சு. இன்னொரு அரை கரண்டி ஊற்றிடலாம். இப்போது ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வைக்கலாம். நீங்கள் ஊற வைக்கும்போதே அதிகமாக தண்ணி ஊற்றிருந்தால் அந்த அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் தண்ணி பத்தலை, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் வேக வைக்கிறேன். இப்போ இது நல்லா வேகட்டும். நம்ம எடுத்து வச்ச பாலில் 1.5 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் போட்டுடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். கை விடாமல் நல்லா கலக்கிக்கிட்டே இருங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிடலாம். இப்போ நான் கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ஜவ்வரிசி நல்லா வெந்துச்சு. நல்லா கண்ணாடி பதமாக நம்ம ஏற்கனவே ஊற வச்சதுனால நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு குட்டி ஃபேன் அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காயட்டும். 10 முந்திரி நான் போடுறேன். 10 பாதாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். நான் சாரப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். 2 டேபிள் ஸ்பூன் சேமியா. இப்போ இந்த நெய்யிலே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கருகாமல் ஸ்டவ் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற ஜவ்வரிசியில் ஊற்றிடலாம். இப்போ இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச கஸ்டர்ட் பவுடரை இன்னொரு முறை நல்லா கரைச்சி நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கிற ஜவ்வரிசியிலே ஊற்றிடலாம். இப்போ இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 300 கிராம் சர்க்கரை இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வரட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ சர்க்கரை கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிற அரை லிட்டர் பாலையும் ஊற்றிடலாம். பால் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போலே தோணும். குட்டி பசங்களாம் கொடுத்தா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. நம்ம எப்பவும் செய்கிற பாயசத்தை விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.